டே ட்ரேடர்ஸுக்கு வந்து எந்த விதமான கவலையும் இல்லை. அவங்க ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் அது கூட ட்ரிகர் ரொம்ப ராங்காக ட்ரிகர் ஆகிடுது சம்டைம்ஸ். பட் கவனமாக இருக்கணும். பட் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்குள்ளே அவங்க பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. பட் நீண்ட கால முதலீட்டாளர்கள் இந்த மாதிரியான ஏற்ற இறக்கங்களை பற்றி மிகப்பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். இதை கவனிக்கணும். அவங்க நிச்சயமாக இதை கவனிக்கணும். இதில் நம்ம எப்படி ஆதாயம் அடைய முடியும்னு பார்க்கணும். இந்த வீழ்ச்சியை நமக்கு நண்பனாக எப்படி மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு அவங்க பார்க்கணும். இதை ஒரு வாய்ப்பாக பார்க்கணும். எப்போ வந்து நம்முடைய எதிர்கால பொருளாதார வளர்ச்சி எந்த விதத்துலையும் வந்து தடைப்பட போவதில்லை அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குதுன்னா, இந்த மாதிரியான வீழ்ச்சிகள் அவ்வப்போது ஏற்படக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறாக இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனை ஒட்டி வந்த வீழ்ச்சியாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி எட்டில் வந்த வீழ்ச்சியாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த வீழ்ச்சியாக இருக்கட்டும், ஒய் டூ கேக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த வீழ்ச்சியாக இருக்கட்டும், தொண்ணூற்றி ரெண்டில் ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமுக்கு அப்புறம் வந்த வீழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, இப்படி பல ஒவ்வொரு வீழ்ச்சிக்கும் பிறகு பங்குச்சந்தைகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். பன்மடங்கு அதிகரி எப்படி வீ வேகமாக வீழ்கிறதோ அதற்கு ஓரிரு ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது அதை விட பன்மடங்கு ஏற்றத்தில் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ முதலீட்டாளர்களை பொறுத்தவரை இதை வந்து ஒரு வாய்ப்பாக பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் விழுந்தடித்து ஓடி போய் பங்குகளை வாங்கக்கூடாது. காத்திருந்து நிதானமாக மெல்ல மெல்ல பிரித்து வாங்கணும். என்ன காரணம்னா, இந்த வீழ்ச்சிக்கு பிறகு ஏற்றம்ங்கிறது ஒரே நாள்லையோ ரெண்டு நாட்கள்லையோ இந்த மாதிரி ஏறிடாது. இதற்கு நீண்ட நெடு நாட்கள் ஆகும் நான் நினைக்கிறேன். சில மாதங்கள், சில குவார்ட்டர்ஸ், சில காலாண்டுகள் ஆகலாம். அதனால் காத்திருந்து அந்த வாய்ப்பை ஒரு எஸ்ஐபி மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது.